ஹாய், ஹலோ, வணக்கம். இது NxtGen Academy. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, டென்த் ஸ்டாண்டர்ட் ஹிஸ்ட்ரியில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் லெசனில் இருக்க இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் பார்க்கலாம். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள். ஃபர்ஸ்ட் கொஷின், கீழ்கண்டவற்றில் சீர்திருத்த இயக்கங்கள் எவைன்னு கேட்டிருக்காங்க. பிரம்ம சமாஜம், பிரார்த்தனா சமாஜம், அலிகார் இயக்கம், இவை எல்லாமே தான் சீர்திருத்த இயக்கங்கள். அடுத்தது சமூக புத்தெழுச்சி மீட்டெடுப்பு இயக்கங்கள் எவைன்னு கேட்டிருக்காங்க. ஆரிய சமாஜம், ராமகிருஷ்ணா மிஷன், தியோபந்த் இயக்கம், இது எல்லாமே வந்துட்டு சமூக புத்தெழுச்சி மீட்டெடுப்பு இயக்கங்கள். அடுத்ததா மேலை நாட்டு கருத்துக்களால் கவரப்பட்டு சீர்திருத்த பணிகளை முன்னெடுத்த தொடக்க கால சீர்திருத்தவாதிகள்ல ஒருவர் யாரு அப்படின்னா ராஜாராம் மோகன் ராய். அடுத்ததா ராஜாராம் மோகன் ராய் புலமை பெற்றிருந்த மொழிகள் என்னென்னு கேட்டிருக்காங்க. சம்ஸ்கிருதம், அரபி, பாரசீகம், இவை அனைத்தும் சரி. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா we shape லாங்குவேஜ்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஷார்ட்கட்டு. அவருக்கு ராஜாராம் மோகன் ராய் அறிந்த மொழிகள் we for Vangalam, S for Sanskrit, P for பாரசீகம், E for English. இதான் வந்துட்டு ராஜாராம் மோகன் ராய் புலமை பெற்றிருந்த மொழிகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், ராஜாராம் மோகன் ராய் வங்காள விதி பதினேழின் படி வில்லியம் பெண்டிங் பிரபுவுடன் இணைந்து சதியை ஒழித்த வருடம். இதுல வங்காள விதி பதினேழு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதை நோட் பண்ணிக்கோங்க. சதியை ஒழித்த வருடம் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பது. அடுத்ததான் சம்வத் கௌமுகி, மிராத் உல் அக்பர் எனும் பத்திரிகைகளை நடத்தியவர் யாரு அப்படின்னா ராஜாராம் மோகன் ராய் தான். அடுத்ததா இயேசு கிறிஸ்துவின் கட்டளைகள், அமைதிக்கும் மகிழ்ச்சிக்கும் வழி எனும் நூல்களை எழுதியவர் ராஜாராம் மோகன் ராய் தான். இது ராஜாராம் மோகன் ராய் எழுதின நூல்கள். அடுத்ததா ராஜாராம் மோகன் ராய் வந்துட்டு பிரம்ம சமாஜத்தை நிறுவிய ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி எட்டு ஆகஸ்ட் இருபது. அடுத்ததா இந்தியாவின் விடிவெள்ளி என அழைக்கப்பட்டவர் ராஜாராம் மோகன் ராயும் விவேகானந்தரையும் சில சமயங்களில் இந்தியாவின் விடிவெள்ளின்னு தான் குறிப்பிடுறாங்க. ரெண்டு பேர்த்தையும் பார்த்துக்கோங்க. அடுத்ததா தத்துவ போதினி சபாவை நடத்தியவர் யாரு அப்படின்னா தேவேந்திரநாத் தாகூர்.
இவர் வந்துட்டு ராஜாராம் மோகன் ராய் இறந்ததுக்கு அப்புறம் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூணுல அவர் இறந்ததுக்கு அப்புறம் அவர் விட்டு சென்ற பணிகளை கவிஞர் ரவீந்திரநாத் தாகூரோட தந்தையான தேவேந்திரநாத் தாகூர் தான் வந்துட்டு தொடர்வாரு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆ ராஜாராம் மோகன் ராய் விட்டு சென்ற பணிகளை தொடர்ந்தவர் தேவேந்திரநாத் தாகூர் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூணுக்கு அப்புறம். அடுத்ததா நவீன வங்காள உரைநடையின் முன்னோடி என அழைக்கப்படுபவர் ஈஸ்வரசந்திர வித்யாசாகர். பெண் கல்வியை மேம்படுத்துவதில் முக்கிய பங்காற்றிய அவர் பெண்களுக்கான பள்ளிகள் நிறுவப்பட உதவிகள் பண்ணாரு ஈஸ்வரசந்திர வித்யாசாகர். அடுத்ததா இந்து மறைநூல்களை முற்போக்கானவை என வாதிட்டவர் ஈஸ்வரசந்திர வித்யாசாகர். அடுத்ததா ஈஸ்வரசந்திர வித்யாசாகரின் முயற்சியால் விதவைகள் மறுமண சட்டம் எப்போது கொண்டு வரப்பட்டதுன்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு. ரொம்ப முக்கியமான வருடம், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்ததா ஆர் சி பண்டார்கர், எம்ஜி ரானடே இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு இந்த சமாஜத்தின் இரண்டு மேன்மை மிக்க உறுப்பினர்கள் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. என்ன சமாஜம் அப்படின்னா பிரார்த்தனா சமாஜம். பிரார்த்தனா சமாஜம் எப்போது தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழு. இதை வந்து தோற்றுவித்தவர் வந்து பிரார்த்தனா சமாஜத்தை தோற்றுவித்தவர் வந்து ஆத்மராம் பாண்டுரங். இது பின்னாடி வரும், ஷார்ட்கட்டுக்காக நான் இப்பவே சொல்றேன். ஆத்மராம் பாண்டுரங். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா ஆறு ஆறு ஏழு பேர் போய் ஆத்மார்த்தமா பிரார்த்தனை பண்றாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழு ஆத்மராம் பாண்டுரங்கால பிரார்த்தனா சமாஜம் தோற்றுவிக்கப்பட்டது. இது எப்படிதான் ஞாபகம் வச்சுக்கணும். ஆறு ஏழு பேர் போய் ஆத்மார்த்தமா பிரார்த்தனை பண்றாங்க. அடுத்ததா மகாதேவ் கோவிந்த ரானடே அவர்களால் தொடங்கப்பட்ட அமைப்புகள். இது மூணுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். விதவை மறுமண சங்கம் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒண்ணு, புனே சர்வஜனிக் சபா வந்துட்டு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபது, தக்கான கல்விக் கழகம் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலு. இது அனைத்தும் சரி. அடுத்தது குலாம்கிரி அடிமைத்தனம் என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னா ஜோதிபா புலே. அடுத்தது தயானந்த சரஸ்வதியோட இயற்பெயர் வந்து மூல் சங்கர். இதுல வந்து இருக்கிறது எல்லாமே இயற்பெயர் தான். நரேந்திரநாத் தத்தா வந்து விவேகானந்தரோடது, பீமாராவ் ராம்ஜி வந்து அம்பேத்கரோடது, முத்துக்குட்டி வந்து வைகுண்ட சுவாமிகளோடது.
எல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது டேஸ் இயக்கத்தின் முழக்கம் வேதங்களுக்கு திரும்பவும் அப்படிங்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. என்ன இயக்கம் அப்படின்னா ஆரிய சமாஜத்தோட ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தஞ்சுல தோற்றுவிக்கப்பட்ட ஆரிய சமாஜத்தோட முழக்கம் தான் வந்துட்டு கோ பேக் டு வேதாஸ். அப்படின்னா என்ன அப்படின்னா வேதங்களுக்கு திரும்பவும் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இது என்னன்னா ஆஹ் இந்து மதத்துல இருக்க மூட நம்பிக்கைகளையும் குறிப்பா புராண இலக்கியங்களையும் மறுத்தது. அதன் முழக்கம் வந்துட்டு வேதங்களுக்கு திரும்பவும் அப்படிங்கிறதான். நெக்ஸ்ட் கொஸ்டின், சத்யார்த்த பிரகாஷ் அப்படிங்கிற நூல் வந்து இவரால் எழுதப்பட்டது. யார் அப்படின்னா தயானந்த சரஸ்வதி. இந்த நூல் வந்து பெரும்பாலானோரால படிக்கப்பட்டது. அடுத்து வேதங்களுக்கு திரும்புவோம் என்பது எந்த அமைப்பின் முழக்கம்? இந்த கொஸ்டின் வந்து ரிப்பீட் ஆயிருக்கு. வேதங்களுக்கு திரும்புவோம்ங்கிறது ஆரிய சமாஜத்தோட முழக்கம். அடுத்ததா அனைத்து மத கருத்துக்களும் ஒரே இலக்கை கொண்ட பல்வேறு பாதைகள் என குறிப்பிட்டவர் யார் அப்படின்னா ராமகிருஷ்ண பரமஹம்சர். இந்த ராமகிருஷ்ண பரமஹம்சர் யாரு அப்படின்னா விவேகானந்தரோட குரு, நம்மளுக்கு தெரியும். இவர் தான் வந்துட்டு பஜனை பாடல்களை வந்து மனமுருகி பாடுவாரு. கல்கத்தால காளி கோயில்ல அர்ச்சகரா இருந்தவர் இவரு. அப்புறம் ஜீவாவே சிவன் அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாரு. ராமகிருஷ்ண பரமஹம்சரோட ஃபேமஸ் ஸ்டேட்மெண்ட் வந்து ஜீவாவே சிவன். கடவுள் காளியோட தீவிர பக்தர் இவரு. இவர் தான் குறிப்பிட்டிருப்பாரு அனைத்து மத கருத்துக்களும் ஒரே இலக்கை கொண்ட பல்வேறு பாதைகள் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருப்பாரு. அது மட்டும் இல்லாம மனிதர்களுக்கு அடுத்த ஸ்டே அடுத்த கொஸ்டினே அதான், மனிதர்களுக்கு செய்யப்படும் சேவையே கடவுளுக்கு செய்யப்படும் சேவை என குறிப்பிட்டிருப்பாரு. மனிதர்களுக்கு செய்யப்படும் சேவையே கடவுளுக்கு செய்யப்படும் சேவை என கூறிய அமைப்பு வந்து ராமகிருஷ்ணா மிஷன். அடுத்தது பல தயானந்தோ ஆங்கிலோ வேதிக் ஸ்கூல்ஸையும் காலேஜஸையும் உருவாக்குன அமைப்பு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது வந்துட்டு ஆரிய சமாஜம். ஏன்னா தயானந்த சரஸ்வதி தான் வந்துட்டு ஆஹ் ஆரிய சமாஜம் வந்து சமூக சீர்திருத்த களத்திலையும் கல்வியை பரப்பும் பணியிலையும் முக்கிய சாதனைகள் புரிஞ்சுது. சமாஜம் வந்து பல ஆங்கிலோ தயானந்தா ஆங்கிலோ வேதிக் ஸ்கூல்ஸ் வந்து தொடங்குனாங்க. ஃபர்ஸ்ட் ஆங்கிலோ வேதிக் ஸ்கூல் எங்க தொடங்கப்பட்டுச்சு அப்படின்னா லாகூர்ல தொடங்கப்பட்டுச்சு.
நெக்ஸ்ட் கொஸ்டின், ராமகிருஷ்ணா மிஷனோட பணிகள் என்னவா இருந்தது அப்படின்னா கல்வி அறிவு வழங்குவது, மருத்துவ உதவி, இயற்கை சீற்றங்களின் போது நிவாரணப் பணிகளை மேற்கொள்வது, இது எல்லாமே தான். இதெல்லாமே வந்துட்டு ராமகிருஷ்ணா மிஷனோட பணிகளா இருந்தது. அடுத்தது ராமகிருஷ்ணா மிஷன் எந்த வருடம் யாரால் துவங்கப்பட்டது? ராமகிருஷ்ணா மிஷன் வந்து விவேகானந்தரால தொடங்கப்பட்டதுன்னு நம்மளுக்கு தெரியும். ஆஹ் எந்த வருடம் அப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணுல சிகாகோல நடைபெற்ற உலக சமய மாநாட்டுல பக்தி மார்க்க தத்துவம் குறித்து இவர் ஆற்றிய சொற்பொழிவுகள் இவருக்கு பெரும் புகழ் சேர்த்தது. அதாவது அமெரிக்கால சிகாகோ மாநாட்டுல என் சகோதர சகோதரிகளைன்னு சொல்லிட்டு இவரோட உரையை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு விவேகானந்தர். Next question, New India Commonweal எனும் செய்தித்தாள்களின் மூலம் பிரம்மஞான கருத்துக்களை பரப்புனவங்க யாரு அப்படின்னா இதுல ஆப்ஷன் இல்லை, அன்னி பெசன்ட். அன்னி பெசன்ட் தான் ஆன்சர். அன்னி பெசன்ட் தான் வந்துட்டு நியூ இந்தியா காமன்வீல் எனும் செய்தித்தாள்களின் மூலம் பிரம்மஞான கருத்துக்களை பரப்புனவங்க. அடுத்த கொஸ்டின், பிளவாட்ஸ்கி, ஆல்காட் என்பவர்களால் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி அஞ்சுல அமெரிக்காவில தொடங்கப்பட்ட அமைப்பு எது அப்படின்னா பிரம்மஞான சபை. இது வந்து பின்னால வந்துட்டு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறுல சென்னை அடையாருக்கு மாற்றப்பட்டுச்சு. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறுல சென்னை அடையாருக்கு மாற்றப்பட்டுச்சு இந்த பிரம்மஞான சபை. அதோட தலைவராக தான் வந்துட்டு அன்னி பெசன்ட் வந்து இருப்பாங்க. சத்திய சோதக் சமாஜ் உண்மை நாடுவோர் சங்கம் எனும் அமைப்பை உருவாக்கியவர் யார் அப்படின்னா ஜோதிபா பூலே. அடுத்ததா ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டுல ஒடுக்கப்பட்டோருக்கான முதல் பள்ளியை டேஸ்ல வந்துட்டு ஜோதிபா பூலே தொடங்கினார் அப்படின்னா பூனே அப்படிங்கிற இடத்துலதான் தொடங்கியிருப்பாரு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஸ்ரீ நாராயண தர்ம பரிபாலன யோகம் அப்படிங்கிற அமைப்பு எப்போ உருவாக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு. அடுத்ததா குமாரன் ஆசான், டாக்டர் பால்பு போன்ற சிந்தனையாளர்களும் கவிஞர்களும் இவருடைய சிந்தனைகளால் தூண்டப்பட்டு இயக்கத்தை முன்னெடுத்து சென்றனர். யாருடைய சிந்தனைகளால அப்படின்னா நாராயணகுரு. நாராயணகுரு வந்துட்டு கேரளால பிறந்திருப்பாரு. இவருக்கு வந்து மலையாளம், சம்ஸ்கிருதம், தமிழ் போன்ற லாங்குவேஜ்ல அறிஞரா இருந்திருப்பாரு. இவர் வந்துட்டு அறிவுபுரம் அப்படிங்கிற இடத்துல ஒரு கோயிலை கட்டிட்டு அங்க அந்த கோயிலை வந்து அனைவருக்கும் அர்ப்பணிச்சிருப்பாரு. அடுத்ததா சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் எனும் அமைப்பை நிறுவியவர் யாருன்னா ராமலிங்க சுவாமிகள்.
அடுத்ததா ஆங்கில ஆட்சி ஆங்கில ஆட்சியும் திருவிதாங்கூர் ஆட்சியும் முறையே வந்துட்டு ஆங்கில ஆட்சியை வந்து வெள்ளை பிசாசுகளின் ஆட்சின்றும் திருவிதாங்கூர் அரசரோட ஆட்சியை வந்து கருப்பு பிசாசுகளின் ஆட்சி என வர்ணித்த விமர்சித்தவர் யாரு அப்படின்னா வைகுண்ட சுவாமிகள். அடுத்ததா துயரப்படும் உயிரினங்களை பார்த்து இரக்கம் கொள்ளாதவர்கள் கல் நெஞ்சக்காரர்கள், அவர்களின் ஞானம் மேகங்களால் மூடப்பட்டிருக்கும் அப்படின்னு குறிப்பிட்டவர் யாரு அப்படின்னா ராமலிங்க சுவாமிகள். வள்ளலார் என அழைக்கப்படுற ராமலிங்க சுவாமிகள். அடுத்தது வைகுண்ட சாமிகளின் கருத்துக்கள் ஒரு நூலாக தொகுக்கப்பட்டது. அந்த நூலோட பேர் என்னன்னு கேட்டிருக்காங்க. அந்த நூலோட பேர் வந்து அகில திரட்டு. இது எல்லாமே நூல் தான். சத்யார்த்த பிரகாஷ் வந்து தயானந்த சரஸ்வதியோடது. குலாம்கிரி வந்துட்டு ஜோதிபா பூலேயோடது. திருவருட்பா வந்துட்டு வள்ளலாரோடது. அடுத்தது வந்துட்டு ஒடுக்கப்பட்டோரின் கோவில் நுழைவுக்கு ஆதரவாக குரல் எழுப்புவதற்காக அயோத்திதாசரால் உருவாக்கப்பட்ட அமைப்புக்கு பேர் என்ன அப்படின்னா அத்வைதானந்த சபா. அடுத்ததா ஒரு பைசா தமிழன் என்ற பெயரில் வாராந்திர பத்திரிகை தொடங்கப்பட்ட வருடம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு வரைக்கும் இந்த பத்திரிகை வந்து நடக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல இருந்து தொடங்கப்பட்ட வருடம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு வரைக்கும் அவர் இறக்கும் வரை வந்து இந்த பத்திரிகை வந்து தொடர்ந்து வெளியிட்டு இருந்தாரு அயோத்திதாச பண்டிதர். அடுத்ததா அயோத்திதாசர் திராவிட மகாஜன சபை என்னும் அமைப்பை ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல நிறுவி அதோட முதல் மாநாட்டை வந்து எங்க நடத்தியிருப்பாரு அப்படின்னா நீலகிரி, ஊட்டியில தான் நடத்தியிருப்பாரு. நெக்ஸ்ட் கொஸ்டின், அயோத்திதாசரால் திராவிட கழகம் அப்படிங்கிற அமைப்பு தோற்றுவிக்கப்பட்ட வருடம் வந்துட்டு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு. இவரு இவர் வந்து இவரோட ஃப்ரெண்டோட சேர்ந்து, ஃப்ரெண்டு ஜான் ரத்தினம் என்பவரோட சேர்ந்து இந்த அமைப்பை வந்து தோற்றுவிச்சிருப்பாரு. அடுத்ததா இந்து சமயத்தின் மார்ட்டின் லூதர் என அழைக்கப்பட்டவர் தயானந்த சரஸ்வதி. அடுத்தது மேலை நாட்டு அறிவியலையும் அரசு பணிகளையும் ஏற்றுக்கொள்ளும்படி இவர் வந்து இஸ்லாமியர்களை வலியுறுத்தினார். யார் அப்படின்னா சர் சையது அகமது கான். அலிகார் இயக்கம், அலிகார் இயக்கத்தை தோற்றுவிச்சவர்.
அடுத்ததா தியோபந்த் இயக்கத்தினால் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறுல டேஸ்ல இருக்க சகரன்பூர்ல ஒரு பள்ளி நிறுவப்பட்டது. அப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறுல உத்தரப்பிரதேசல இருக்க சகரன்பூர் அப்படிங்கிற இடத்துலதான் ஒரு பள்ளி நிறுவப்பட்டிருக்கும் தியோபந்த் இயக்கத்தினால். அடுத்ததா ராஸ்ட் கோப்தார் உண்மை விளம்பி அப்படிங்கிறது எந்த இயக்கத்தோட தாரக மந்திரம் அப்படின்னா பார்சி சீர்திருத்த இயக்கத்தோட தாரக மந்திரம். பெரோஷா மேத்தா, தீன்சா வாச்சா போன்ற சிறந்த தலைவர்களை உருவாக்குனது இந்த பார்சி சீர்திருத்த இயக்கம். போன்ற சீர்திருத்தவாதிகள் வந்து இந்த பார்சி இயக்கத்தின் மூலமா தான் உருவாக்கப்பட்டாங்க. அடுத்ததா நாம்தாரி இயக்கத்தை உருவாக்கியவர் பாபா ராம்சிங். பாபா தயாள்தாசரை உருவாக்கப்பட்ட அமைப்பு வந்து நிரங்கரி. அடுத்ததா அகாலி இயக்கத்தின் முன்னோடி என்ன அப்படின்னா சிங் சபா. சிங் சபா தான் வந்துட்டு அகாலி இயக்கத்தின் முன்னோடி. அடுத்ததா முகமதியா ஆங்கிலோ ஓரியண்டல் கல்லூரியை தொடங்குனது யாரு அப்படின்னா சர் சையது அகமது கான். அடுத்ததா ஒரு கூற்று காரணம். கூற்று: ஜோதிபா பூலே ஆதரவற்றோருக்கான விடுதிகளையும் விதவைகளுக்கான விடுதிகளையும் திறந்தார். காரணம், ஜோதிபா பூலே வந்து குழந்தை திருமணத்தை எதிர்த்தார், விதவை மறுமணத்தை ஆதரித்தார். இது வந்துட்டு கூற்று சரி, காரணம் கூற்றுக்கு பொருத்தமானதாக உள்ளது. அடுத்ததா லாஸ்ட் கொஸ்டின், ராஜாராம் மோகன் ராய் ஒரு கடவுளுக்குட்பட்ட போதித்தார். அவர் உருவ வழிபாட்டை ஆதரித்தார். இது வந்து தவறு, உருவ வழிபாட்டை அவர் ஆதரிக்கல. அடுத்ததா வந்துட்டு சமூக தீமைகளை கண்டனம் செய்வதை எதிர்த்து அவர் சிற்றேடுகளை வெளியிட்டார். சிற்றேடுகள் எல்லாம் வெளியிடல, இதுவும் தவறு. ராஜாராம் மோகன் ராய் கவர்னர் வில்லியம் பெண்டிங்கால் ஆதரிக்கப்பட்டார். ஆதரிக்கப்பட்டாருங்கிறதும் தவறான ஆப்ஷனு. அவரோட உதவியோட ரெண்டு பேரும் சேர்ந்து சதியை ஒழிச்சாங்க. ஸோ ஆப்ஷன் வந்து ஒன்று சரி. ஓகே, இதுல வந்துட்டு பத்தொன்பதாம் நூற்றாண்டு சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் அப்படிங்கிற படத்துல இருந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் பார்த்துருக்கோம். அடுத்தடுத்த லெசன்ஸ் வந்து அடுத்தடுத்த வீடியோஸ்ல வரும். மேலும் என்ன மாதிரி வீடியோஸ் வேணுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.